உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்க எல்லாரும் எல்லா நாளும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறேங்க. ஏன்னு கேட்டா யாரை பார்த்தாலும் பித்தம், தலை சுத்துது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கூட தான் கால் வலிக்குது, அதுக்காக நான் அது ஏவா சொல்லிக்கிட்டு இருப்பேன்? உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி தரணுங்கிறது தானே நான் பாக்குறேன். நான் சொன்னேன்ல, அந்த கல்யாண சமையல் செய்யற சாமி ஐயர் வந்து எனக்கு ஆஹ் ஒரு பாட்டு கூட பாடுச்சுன்னு சொன்னேனே, என்ன பாட்டு அது? மாயாவரம், ஆ சிதம்பரம், சீர்காழி, மாயாவரம், கும்பகோணம், நகு நகு நாகப்பட்டினம். அந்த பாட்டு வந்தபோது ஒரு ஐயர் வந்தாருன்னு சொன்னேன்ல, பாக்குட்டி எடுத்து அப்படி சீவிக்கிட்டு அவர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னேன். டிப்பம் பாக்ஸ்ல மேல இம்புட்டு கொரடா வச்சிருந்தாரு. கொரடான்னா என்னன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கு கீழே கடப்பான்னு ஒண்ணு வச்சிருந்தாரு பாருங்க. அதுக்கும் கீழே ஏதாச்சும் இருக்குன்னுட்டு நான் அதையும் திறந்து பார்த்தா அதுல எப்படி செய்யறதுன்னு எழுதி வச்சிருந்தாரு. அங்க தஞ்சாவூர் ஜில்லாவுல யாரை பார்த்தாலும் இட்லியும் கடப்பாவும் இருந்தா போதுங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். இந்த கடப்பா எப்படி தெரியுமா இருக்கு? வெள்ளை குருமா மாதிரி இருக்கு. ஏன்னு கேட்டா அதுல நிறைய உருளைக்கிழங்கு போடுறாங்க. அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத அந்த இந்த கல்யாண சமையல் சாமி இருக்கிறாரே அவர் எழுதி கொடுத்ததை வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு செஞ்சிட போறேன். உருளைக்கிழங்கு வேணும், கசகசா, கடுகு, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், பாசிப்பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு, பச்சை மிளகா, தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு, பெருஞ்சீரகம் இம்புட்டும் இருந்தா நம்ம இப்ப கடப்பா செஞ்சிடலாம். இப்ப முதல்ல என்ன செய்யலாம், இந்த உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சிருவோம். அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறத இப்ப நம்ம செஞ்சு பார்த்துருவோம், சரிங்களா? இந்த உருளைக்கிழங்க முதல்ல நல்லா வேக வச்சிடணும். நல்லா கழுவிட்டு, அது அவளுக்கு தெரியும். நான் சொன்னேன்னா ஆ ஆ எனக்கு தெரியும்ல அப்படிம்பா. முத்து பேச்சி உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துட்டு வாபுல. அதுக்குள்ள நாம என்ன செய்வோம், இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இந்த பாசிப்பருப்பை நாலஞ்சு தடவை கழுவிட்டு அதெல்லாம் போட்டு அதையும் இந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வேக வச்சிடணும். இப்படி மஞ்சத்தூளையும் போட்டு அது நல்லா கொல கொலான்னு நல்லா வெந்துடும். அதை இப்போ முதல்ல செய்வோமா? இதை பாருங்க, இப்போ இந்த கட்டப்பா செய்ய போகிறோம். இந்த இந்த எண்ணெயில கொஞ்சம் தண்ணி தெளிச்சு வச்சிருக்கிறா பாருங்க, அது படப்படாங்குது. இதுல சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கணும்.
இந்த வெங்காயம் நல்லா செவக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வெந்துருச்சுன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். அந்த காலத்துல பீங்கான ஒரு ஜாடி எல்லாம் வரும், அது நிறமே நல்லா இருக்கும், பள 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 பளன்னு இருக்கும். இப்பெல்லாம் எல்லாம் பிளாஸ்டிக் இல்ல, நீங்க எல்லாம் சாப்பிட்றதும் பிளாஸ்டிக்கு, சமைக்கிறதும் பிளாஸ்டிக்கு. ம் இந்த பீங்கான் சட்டி எல்லாம் மண்ணுல செய்யறது நல்லா இருக்கும். ம் எப்படி கண்ணாடி மாதிரி செவக்குது பாருங்க. இந்த சின்ன வெங்காயம் தான் மருந்து, பெரிய பெரிய வெங்காயம் தண்ணி. அது ரொம்ப பேருக்கு தெரியாது. எங்க வீட்டுல சமையல் என்ன, உடனே தக்காளி வெங்காயத்தை நறுக்கி போட்டு அது என்னமோ அதான் சமையல்னு. இல்லை இல்லை, இந்த சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு நல்லது. இதை நீங்க எப்பாச்சும் துவையல் செஞ்சிருக்கீங்களா? அப்படி இருக்கும். சின்ன வெங்காய துவையல் தான் ருசி. இப்ப இதுல இந்த பாசி பருப்பெல்லாம் போட்டு குழைய வெந்து எடுத்துடணும். பாசிப்பருப்பும் வெங்காயமும் அப்படி கலந்து நல்லா குழ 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 குழன்னு இருக்கும். இதுல இம்புட்டூண்டு மஞ்சத்தூள். இதுக்கெல்லாம் ஒரு ஸ்பூன் வைக்க கூடாதா அப்படின்னு கேட்டா முத்து பேச்சு சொல்லுவா, நீங்க தான் கண்ணு திட்டம் கை திட்டம் கையிலேயே போடுங்கம்பா. பூர்வ ஜென்மத்துல எனக்கு மாமியாளா இருந்திருப்பாளோ தெரியல. இப்ப இந்த பாசி பருப்பும் வெங்காயமும் வேகட்டும். நம்ம வெண்ணையா அரைச்சிட்டு வர்றது என்னெல்லாம் தெரியுமா? கொஞ்சம் கசகசா, இந்த தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு, முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் நல்லா வழு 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 வழுன்னு அரைச்சிட்டு வந்துடணும். அது விழுதா எடுத்து வச்சிடணும். இந்த ஆறு பொருளும் தான். இதெல்லாம் அப்புறம் தாளிச்சு கொட்டுறதுக்கு இந்த இந்த ஆறு பொருளையும் சோம்பு, முந்திரி பருப்பு, தேங்காய், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, கசகசா. இப்போ இந்த ஆறு பொருளையும் போட்டு அரைக்கணும். கசகசா, சோம்பு, முந்திரி பருப்புல இந்த ஒரு ஏழு எட்டு இருந்தா போதும். பொட்டுக்கடலையில அவ்வளோ போதும். இந்த ரெண்டு பச்சை மிளகா போட்டுருவோம், இந்த தேங்காய் போட்டுருவோம்.
இதெல்லாத்தையும் இப்போ போய் அரைச்சிக்கிட்டு வரணும். ஒரே நேரத்தில் எம்புட்டு வேலை செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆகையினால உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டு வந்த பெரட்டு இதை நல்லா அரைக்க சொல்றேன். அதுக்குள்ள நான் இதை அவிச்சு வச்சிடுறேன். பருப்பு நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறேன். அம்பிட்டுத்தேன். இந்த பருப்பு வெந்துருச்சா பார்த்துருவோமா? இதோ வெந்துக்கிட்டே இருக்கு. ஆனா பாசிப்பருப்பு வாசனையும் இந்த வெங்காய வாசனையும் அது ஒரு மாதிரி இருக்கு. நல்லா தான் இருக்கு. ஆஹா, இது நல்லா மசிய வேகணும். இப்ப கடப்பாக்கு தேவையானதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வெங்காயமும் பயத்தம்பருப்பும் நல்லா வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன். இது அந்த ஆறு பொருள் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் விழுதா அரைச்சி வச்சிருக்கேன். இப்ப சட்டியில எண்ணெயை விட்டு தாளிச்சு கொட்டதான், நிறைய எண்ணெய் விடணுங்கிறது இல்லை. இது சின்ன ஸ்பூன், அது வேற. நீங்க நீங்க வாயால ஒண்ணு சொல்றீங்க, கையில வேற மாதிரி காட்டுறீங்க எல்லாம் கேட்கக்கூடாது. கடுகு போடுற போது மட்டும் நான் ஒரு ஒரு தரமும் சொல்றேன் உங்களுக்கு, அப்படியே நல்லா விரவி போடணும், ஒரே இடத்துல போடக்கூடாது. அப்படி எல்லா இடத்துலையும் போட்டாதான் எல்லா கடுகும் ஒரே நேரத்துல படபடான்னு வெடிக்கும். இப்ப இதுல கருவேப்பிலைய நல்லா ஆஞ்சு இப்படி கிள்ளி போட்டாதான் வாசனை. வெடிக்குது வெடிக்குது, கேக்குதா கேக்குதா, வெடிக்கிற சத்தம் கேக்குதா? இந்த கடுகு வெடிக்கும் போது அந்த வாசம் கரெக்டா இருக்கணும். காஞ்சி போச்சுன்னா நல்லா இருக்காது. இப்ப அதுல இந்த கருவேப்பிலைய போட்டு லேசா ஒரு பெரட்டை பெரட்டிட்டு அதுல இந்த பருப்பும் சின்ன வெங்காயமும் போட்ட அதை போட்டுட்டு அதை கொஞ்சம் அப்படி கிளறி விட்டுட்டு அதுலயே உருளைக்கிழங்க போட்டுறணும். கொதிக்குதா? இதுல கொஞ்சமா இந்த உருளைக்கிழங்க போட்டுக்கிடுவோம். எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டுக்கிடுவோம், போதும்.
ம் இந்த கருவேப்பிலை கடுகு மணத்தோட சின்ன வெங்காயம் தனியா ஒரு மணம் இருக்கு. இப்ப இதுல இது கொஞ்சம் கொதிக்குதா? இந்த விழுது எழுதி எடுத்து வச்சிருக்கோம்ல, இந்த விழுது முந்திரி பருப்பு, கசகசா, பச்சை மிளகா, சோம்பு, அது எல்லாத்தையும் முந்திரி பருப்போடு தான். அதனாலதான் இதுக்கு தனி ருசியா இருக்கும். போட்டுருவோம் போட்டுருவோம் போட்டுருவோம். உம் இது ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது இல்லை. இது போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சாலே போதும். கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கிறேன். ஆனா எனக்கு இன்னும் புரியலீங்க, இது பேர் ஏன் கட்டப்பான்னு வச்சான்னு. கடப்பா கல்லு பாவுவாங்க, கருப்பா இருக்கும்ல, இதுக்கு பேர் ஏன் கடப்பா? அப்ப இப்படியே கேட்கலாம்ல, கட்டப்பா ஏன் பாகுபலியை கொன்றான்னு ஒரு கேள்வி. அந்த மாதிரி இதுக்கு பேர் ஏன் கட்டப்பான்னு வச்சாங்க அப்படிங்கிறது ஏன் கேள்வி. பாகம் டூல இதுக்கு விடை கிடைக்கும் இல்ல? கொதிக்கும் போது உப்பை போட்டுருவோம். சொல்லுவாங்க பொண்ணு தாய்க்கு தாராள மனசு தாராள கையின்னு. அதனால உப்பு போடுற போது கொஞ்சம் ஜாக்கிரதையாவே போடுறேன். இந்த தாராளத்தை இதுல காட்டிட்டு நாலு பேர் வாயில விழக்கூடாது இல்ல. கல்லுப்பு போட்டா அது ஒரு ருசி, பொடி உப்பு போட்டா அது வேற ருசி. வெள்ளைக்குருமா மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் கொதிச்சுக்கிடட்டும். ஆஹ் கெட்டி ஆயிடுச்சு. இந்த விழுதெல்லாம் அரைச்சோம்ல, அதுல இந்த கடப்பா ரொம்ப நல்லா இருக்கு. கும்பகோணத்துக்காரங்க கும்பகோணம் கடப்பாங்கிறாங்க, திருவாரூர்காரங்க அது எங்க ஊர் கடப்பாங்கிறாங்க, மாயவரத்துக்காரங்க எங்க ஊர்ல தாங்க கடப்பா ஃபேமஸ்ங்கிறாங்க. ஆக மொத்தம் தஞ்சாவூர் ஜில்லாவில் ரொம்ப ஃபேமஸ் இந்த கடப்பா. ஆச்சா, உங்களுக்கு ஒன்று சொல்றேங்க, வீட்டில் இட்லி செய்யுங்க, தோசை செய்யுங்க, கூடவே இந்த கடப்பாவையும் நிறையா செஞ்சிருங்க. அது நாலு இட்லி சாப்பிட்றவங்க எட்டு இட்லி சாப்பிடலாம், நாலு தோசை சாப்பிட்றவங்க பத்து தோசை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சாப்பிட்டு பார்த்து செய்யுங்க. முதல்ல செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த பொண்ணு தாய்க்கு ஒரு மெசேஜை போட்டு விட்டுருங்க, நல்லா இருந்துச்சு, அதில் இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துருக்கலாம்னு ஏதாச்சும் நீங்கள் சொல்லலாம். சரியா?
இந்த உருளைக்கிழங்கை முதல்ல நல்லா வேக வச்சிடணும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இந்த பாசிப்பருப்பை நாலஞ்சு தடவை கழுவிட்டு அதெல்லாம் போட்டு அதையும் இந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வேக வச்சிடணும். இப்படி மஞ்சத்தூளையும் போட்டு அது நல்லா கொல கொலான்னு நல்லா வெந்துடும். சோம்பு, முந்திரி பருப்பு, தேங்காய், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, கசகசா, இப்போ இந்த ஆறு பொருளையும் போட்டு அரைக்கணும். பாசிப்பருப்பு வாசனையும் இந்த வெங்காய வாசனையும் அது ஒரு மாதிரி இருக்கு. இது வெங்காயமும் பயத்தம்பருப்பும் நல்லா வெந்து இருக்கு. உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன். இது அந்த ஆறு பொருள் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் விழுதா அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ சட்டியில எண்ணெயை விட்டு தாளிச்சு கொட்டை தான், நிறைய எண்ணெய் விடணுங்கிறது இல்லை. கடுகு போடுற போது மட்டும் நான் ஒரு ஒரு தரமும் சொல்கிறேன் உங்களுக்கு, அப்படியே நல்லா விரவி போடணும், ஒரே இடத்துல போடக்கூடாது. கருவேப்பிலையை நல்லா ஆஞ்சு இப்படி கிள்ளி போட்டாதான் வாசனை. அதில் இந்த பருப்பும் சின்ன வெங்காயமும் போட்ட அதை போட்டுட்டு அதுலேயே உருளைக்கிழங்க போட்டுறணும். இந்த விழுது எழுதி எடுத்து வச்சிருக்கோம்ல, இந்த விழுது போட்டுருவோம் போட்டுருவோம் போட்டுருவோம். உப்பு போடுற போது கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே போடுறேன். இந்த தாராளத்தை இதில் காட்டிட்டு நாலு பேர் வாயில் விழக்கூடாதுல்ல. கல்லுப்பு போட்டால் அது ஒரு ருசி. அதில் இந்த கடப்பா ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ அந்த தஞ்சாவூர் ஜில்லாக்காரர் எனக்கு சொல்லி கொடுத்தாருல்ல, இந்த வாய் நிறைய வெத்தலையை குழப்பிக்கிட்டு பேசுவாருன்னு சொன்னேனே, அவர் சொல்லி கொடுத்த அந்த கொரடாவும் சூப்பராக இருந்துச்சு, இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் என் பங்குக்கு ஏதாச்சும் செய்யணும்ல, அவர் சொன்னதை செஞ்சுட்டேன். என் பங்குக்கு இதில் ஏதாச்சும் ஒன்று போட்டே ஆகணும்னு நினச்சேன். என்னத்தை போடுவேன்? இந்த கொத்தமல்லியை போட்டு இதை அழகு செஞ்சாச்சு. இப்போ என்ன செய்யணும்? இட்லியோ தோசையோ செஞ்சு இந்த கடப்பாவை வச்சு ஒரு வெட்டு வெட்டிடணும். ஏன்னு கேட்டால் இதை நான் புதுசாக கற்றுக்கிட்டேன், ருசி அம்புட்டு நல்லா இருக்கு. அவர் கொடுத்தது நல்லா இருந்துச்சு, நான் செஞ்சதும் நல்லா இல்லாமல் இருக்காது. ஏன்னு கேட்டால் அவர் சொன்னபடியே செஞ்சுருக்கேன். இது பேர் என்னன்னு சொன்னேன், கடப்பா. சாப்பிட்டுட்டு அடே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் செஞ்சுட்டு எனக்கு எழுதுறீங்க என்னன்னு, பொண்ணுத்தாயி அடே அப்பா, நானும் அடே அப்பா, என் கட்டப்பாவும் அடே அப்பான்னு நீங்கள் எழுதணும். சரிங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்கப்பா. தலையில ஈரம் கோத்துக்கிட்டாலும் தலைவலி வரும், இந்த ஒத்த தலைவலி வரும். இது இதனாலதான் வருதுன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா எல்லாத்துக்கும் காரணம் வயிற்றுல இருக்கு காரணம்.